அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Fayas home cooking. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபியோடு வந்திருக்கேன். என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு மூளை கிரேவி. இது வந்து நீங்கள் கிரேவின்னு சொல்லலாம், தொக்குன்னு சொல்லலாம். இது சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஆட்டோட பிரைன் கிடச்சிச்சு, அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் கொஞ்சம் கொதிக்க கொதிக்க சுடுதண்ணியை வச்சு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டு இந்த பிரைன் அதில் போட்டு எடுத்துருங்க. அது ஒரு சைடு போட்டு வச்சுட்டு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுங்க. நான் வந்து ஒரு 2 பல்லாரி பொடிசாக, நம்ம முட்டைக்கு அரிவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பொடிசாக சாப் பண்ணி நான் 2 பல்லாரியை வந்து நல்லா ஒரு 50% வதக்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தக்காளி, பச்சை மிளகா, மல்லி, புதினா எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு 50% வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு அந்த இஞ்சி பூண்டோட ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நல்லா பழுத்த தக்காளி 2 தக்காளி எடுத்து அரிஞ்சு அதையும் சேர்த்துருக்கேன். நல்லா தக்காளி வதங்கணும். நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா, மல்லி, புதினா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அந்த தக்காளியெல்லாம் நல்லா மசிகிற அளவுக்கு. ஓரளவு வதங்கிடுச்சு. தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், ஜீரகத்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்காங்க, சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாக நல்லா இருக்கும். மிளகுத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன். எல்லாத்தையும் போட்டு அந்த பச்சை ஸ்மெல் இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சிம்மிலேயே வச்சுக்கோங்க அடுப்பை. சிம்மில் வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லா மசாலாவையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. அந்த மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு. 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அதை வேக விட்டுருங்க. கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சிக்கன் 65 மசாலா.
அந்த கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம கழுவி வச்சுருக்கிற பிரைனை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் அதில் சேர்த்து அப்படியே லேசாக பரட்டி விட்ருங்க. அந்த பிரைன் உடையக்கூடாது. அப்படியே அழுங்காமல் அழகாக பரட்டி விட்டு அப்படியே மூடி போட்டு வச்சுருவோம். கொஞ்ச நேரம் ஒரு 50 மினிட்ஸில் பிரைன் தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். இதை வந்து நீங்கள் சப்பாத்தி, சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரிக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்டா செமையாக இருக்கும். இதுக்கு மேலே மல்லிக்கீரை கொஞ்சம் தூவி நம்ம அழகாக இறக்கிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க, சூப்பரான பிரைன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.